வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு பங்கஜம். தலைப்பில் கொடுக்கப்பட்ட இந்த சொல் ஒரு வடமொழி சொல். தமிழில் தாமரை என்று அழைக்கப்படுகின்ற மலர்தான் வடமொழியில் பங்கஜம் என்று கூறப்படுகிறது. வடமொழியில் பங்கம் என்றால் சேறு அல்லது சகதி என்று பொருள். ஜம் என்றால் ஜனனம் அல்லது தோற்றம் என்று பொருள். சேற்றில் முளைத்த செந்தாமரை என்கின்ற சொற்றொடர் கூட இன்றும் நம் வழக்கில் இருக்கின்றது. அதனை இங்கே நினைவூட்டிக் கொள்ளுங்கள் என்று கூறிக்கொள்கிறேன். பொதுவாகவே ஒரு பொருளுக்கு அல்லது நபருக்கு பெயர் சூட்டும் பொழுது ஒன்று அது காரண பெயராக இருக்கும் அல்லது இடுகுறி பெயராக இருக்கும். உதாரணமாக நான்கு கால்களை உடைய உட்காரும் இருக்கையை நாற்காலி என்றும், மூன்று கால்கள் இருந்தால் அதனை முக்காலி என்றும் கூறுகிறோம். எனவே இவைகள் அனைத்தும் காரண பெயர்கள் என்று புரிகிறது. இதை போல பங்கஜம் என்பதும் மலருக்கு சூட்டப்பட்ட ஒரு காரண பெயர் என்று புரிந்து கொள்ளுங்கள். சுமார் ஐம்பது அறுபது வருடங்களுக்கு முன்பு வரையில் பிறக்கின்ற பெண் குழந்தைகளுக்கு பங்கஜம் என்று பெயர் சூட்டினார்கள். தற்போது எவரும் இந்த பெயரினை சூட்டுவதாக தெரியவில்லை, அல்லது மிக மிக அரிதாகவே சூட்டுகின்றார்கள். இன்று குழந்தைகளுக்கு வைக்கப்படும் பெயர்கள் பெரும்பாலும் வடமொழி பெயர்களாகவே இருக்கின்றது. அதுவும் கூட எளிதில் வாயில் நுழையாத பெயர்கள் சூட்டப்படுகின்றன. தூய தமிழ் பெயர்கள் சூட்டும் வழக்கம் மெல்ல மெல்ல மறைந்து வருகின்றது. ஏன் இந்த மாற்றம் நிகழ்ந்தது என்று சிந்தித்த பொழுது எனக்கு கிடைத்த விடையை கூறுகின்றேன். இது சரியா பிழையா என்று தெரியவில்லை, நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். இந்த மாற்றத்திற்கு முதற் காரணமாக நான் கருதுவது அச்சம். அதாவது குழந்தை பிறந்த நேரத்தை குறித்து கொண்டு ஜோதிடரிடம் செல்கின்றார்கள். அன்றைய நாளின் கோள்களின் அடிப்படையில் ஜாதகத்தை கணித்து எழுதுகின்றார் ஜோதிடர். ராசி நட்சத்திரம் போன்றவற்றை கூறுகின்றார். குழந்தை இந்த ராசி நட்சத்திரத்தில் பிறந்திருப்பதினால் இன்னென்ன எழுத்துக்களை கொண்டு பெயர் வைக்கப்பட வேண்டும் என்று ஒரு பட்டியலை தருகின்றார். அவ்வாறு கூறப்படுகின்ற பெயர்களில் முதல் எழுத்துக்கள் பெரும்பாலும் வடமொழி எழுத்துக்களாகவே இருக்கின்றது. ஜாதகத்தை எழுதுகின்ற ஜோதிடரை சில வடமொழி பெயர்களையும் பரிந்துரை செய்கின்றார். இவ்வாறு பெயர் வைத்தால் குழந்தையின் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் என்று ஒரு கூடுதல் தகவலையும் தெரிவிக்கின்றார். இந்த செய்திகளையெல்லாம் கேட்ட உங்களுடைய தற்போதைய மனநிலை என்னவாக இருக்கும்? கூறப்பட்ட எழுத்துக்களை தவிர்த்துவிட்டு வேறு எழுத்துக்களில் பெயரை சூட்டினால் குழந்தையின் எதிர்காலம் பாதிக்கப்படுமோ அல்லது துயரமாகி விடுமோ என்று அஞ்சி பரிந்துரைக்கப்பட்ட வடமொழி வார்த்தைகளையே பெயர்களாக சூட்டுகின்றீர்கள். இதுதான் முதற் காரணமாக நான் உணர்கின்றேன். இவைகள் தவிர இன்னும் பல காரணங்கள் உங்கள் வசம் இருக்கின்றன. நியூமராலஜி என்கின்ற எண் ஜோதிடம், அழைப்பதற்கு ஸ்டைலாக இருக்க வேண்டும், ஓசை நயம் போன்றவைகள் சில முக்கிய காரணங்களாக இருக்கின்றன. குழந்தைகளுக்கு வைக்கப்படும் பெயர்களுக்கும் அவர்களின் எதிர்காலத்திற்கும் நேரடி தொடர்பு இருப்பதாக பலமாக நம்புகின்றீர்கள் அல்லது நம்ப வைக்கப்பட்டிருக்கின்றீர்கள். எனவே இதிலிருந்து விடுபட்டு விடுதலையாவது என்பது அவ்வளவு எளிதல்ல. ஒரு உயிரானது தாயின் கருவில் உருக்கொள்ளும் பொழுதே அதன் வினை பயன்கள் முழுவதும் தீர்மானிக்கப்பட்டு விடுவதாக நம்முடைய சமய சாத்திர நூல்கள் மிக தெளிவாக கூறுகின்றன. எனவே நாம் வைக்கின்ற பெயர்களினால் எந்தவித மாற்றமும் நிகழப்போவதில்லை என்று உணருங்கள். எனவே குழந்தைகளுக்கு பெயர் சூட்டும் பொழுது சுதந்திரமான மனநிலையில் சூட்டுங்கள். அச்சம் என்கின்ற சிறைக்குள் கைதியாக இருந்து கொண்டு சூட்டாதீர்கள் என்று கூறுகிறேன். பல தூய அழகிய பொருள் பொதிந்த தமிழ் சொற்கள் பெயர்கள் ஏராளமாக இருக்கின்றன. அவைகளை ஏன் சூட்டக்கூடாது என்று கேட்கின்றேன். உங்களின் பரம்பரையில் தோன்றி மறைந்த முன்னோர்களின் நினைவாக பெயர் சூட்டுவதால் என்ன தீங்கு நிகழ்ந்துவிடப் போகிறது என்றும் கேட்கின்றேன். உங்களின் விருப்ப கடவுளின் பெயரை சூட்டுவதால் என்ன நஷ்டம் வந்துவிடப் போகிறது? முன்பெல்லாம் நம் மரபில் தோன்றிய அருளாளர்களின் பெயர்களிலேயே குழந்தைகளுக்கு பெயர் சூட்டினார்கள். ஞான சம்பந்தன், திருநாவுக்கரசு, சுந்தரமூர்த்தி, மணிவாசகம், ஔவை, தொல்காப்பியன், மணிமேகலை, கண்ணகி, சேரன், சோழன், பாண்டியன், மனவாசகம் கடந்தான், பாலராவாயன் என பல அற்புதமான பெயர்களை குழந்தைகளுக்கு சூட்டினார்கள். இந்த பெயர்களை சூட்டியவர்கள் வாழ்க்கையில் இன்பமாக மட்டுமே வாழ்ந்தார்கள் என்பதல்ல கருத்து. வைக்கின்ற பெயர்களுக்கும் அனுபவிக்கின்ற இன்ப துன்பங்களுக்கும் தொடர்பு ஏதுமில்லை என்பதுதான் கருத்து.
நீங்கள் வடமொழியோ அல்லது வேறு எந்த மொழி பெயரை வேண்டுமானாலும் சூட்டுங்கள். இங்கு சிக்கல் மொழி அல்ல. நீங்கள் அதற்கு கூறுகின்ற காரணங்கள்தான் சிக்கலாகவும் தவறாகவும் இருக்கின்றன. பெரும்பாலான பெயர்களுக்கு பொருள் புரியாமல் தான் பெயரையே சூட்டுகின்றீர்கள். இந்த மயக்க உணர்விலிருந்து முதலில் வெளியே வாருங்கள். மனத்தில் எழுகின்ற அச்சத்தை துரத்தி விரட்டுங்கள் என்று கூறுகிறேன். அம்மையப்பரை சரணடைந்து விட்ட பிறகு இன்பமோ துன்பமோ அனைத்தும் அவன் அருளுவது என்கின்ற ஒப்படைப்பு உணர்வுக்கு வாருங்கள் என்று கூறுகிறேன். பங்கஜம் என்கின்ற பெயரை பெண் குழந்தைகளுக்கு அன்று ஏன் சூட்டினார்கள்? இதற்கான விளக்கத்தை கூறி பதிவை நிறைவு செய்ய விரும்புகிறேன். தாமரை என்பது மகாலட்சுமி வீற்றிருக்கும் மலர். தாமரை இறைவனுக்கு மிகவும் பிடித்தமான மலர், மிகவும் மென்மையான மலர், அழகிய இதழ்களை உடைய மலர் போன்ற காரணங்களின் அடிப்படையில்தான் பங்கஜம் என்று பலர் பெயர் சூட்டினார்கள். மேலே கூறப்பட்ட இந்த புரிதல் கூட ஒரு வகையில் ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதான். ஆனால் அதன் பின்னணியில் நீங்கள் மறைத்து வைத்திருக்கின்ற சோதிட ரீதியான காரண காரியங்கள்தான் ஏற்க இயலவில்லை என்று கூறுகிறேன். பங்கஜம் என்று பெயர் சூட்ட வேறு ஒரு சிறப்பு காரணம் இருப்பதாக நான் கருதுகின்றேன். ஆனால் இந்த காரணத்தின் அடிப்படையில் எவரும் பெயர் சூட்டினார்களா என்று எனக்கு தெரியவில்லை. தாமரை மலர் முளைக்கின்ற இடம் சேறு சகதி என்றாலும் கூட அது தன் தூய்மைத்தன்மையை ஒருபோதும் இழப்பதில்லை. மேலும் குளத்தின் நீர்மட்ட உயர்வுக்கு ஏற்ப தன்னை தகவமைத்து கொண்டு அழகிய இதழ்களை நீரின் மேற்பரப்பில் விரித்திருக்கும் இயல்புடையது. தாமரை இலை தண்ணீரில் இருந்தாலும் நீர் இலைகளில் ஒட்டுவதில்லை. இவைகள்தான் மிக முக்கிய காரணங்களாக நான் கருதுகின்றேன். இவைகளின் மூலம் உணரப்பட வேண்டிய கருத்து என்ன? வாழுகின்ற வாழ்க்கை சூழல் சேறு சகதி போல இடர் மிகுந்ததாகவும் பொருத்தமற்றதாகவும் இருந்தாலும் இந்த பெண் தன் உண்மை இயல்பிலிருந்து சிறிதும் விலக மாட்டாள் என்றும் அவளின் தூய்மைத்தன்மைக்கு குறைவு ஏதும் இல்லை என்றும் காட்டுகிறது. நீர் மட்டத்தின் உயர்வுக்கு ஏற்ப மலரின் வளர்ச்சி மாறுபடுவதைப் போல இவள் சூழலில் ஏற்படுகின்ற மாற்றங்களுக்கு ஏற்ப தன்னை தகவமைத்து கொண்டு பொருந்தி வாழ்வாள் என்றும் காட்டுகிறது. குளத்து தண்ணீர் தாமரை இலையில் ஒட்டுவதில்லை. அதுபோல இந்த பெண் உலக பற்றுக்களை துறந்து தன் உண்மை இயல்பில் வாழ்பவளாக இருப்பாள் என்பதையும் காட்டுகிறது.
குழந்தைகளுக்கு என்ன பெயர் சூட்டுவது என்பது உங்களின் தனிப்பட்ட உரிமைதான், மறுக்கவில்லை. பிறர் உரிமைகளில் தலையிடுவதும் உரிமைகளை பறிப்பதும் கொடிய பாவம் என்றும் அறிவேன். எனவே உங்களின் சுதந்திரத்தில் தலையிடும் உரிமை எனக்கும் கிடையாது. ஆனால் உண்மை என்ன என்று உணர்த்த வேண்டும் என்ற பொறுப்பும் கடமையும் எனக்கு உண்டு என்பதால் இந்த கருத்துக்களை உங்கள் முன்னே வைத்திருக்கின்றேன். இவைகளை ஏற்பதும் நிராகரிப்பதும் உங்கள் வசம்தான் இருக்கின்றது. அச்சங்களை தவிர்த்து முழுமையான புரிதல்களுடன் விழிப்புணர்வுடன் விரும்பிய பெயர்களை விரும்பிய மொழியில் பொருள் அறிந்து சூட்டி இன்பமாக வாழுங்கள். குழந்தைகளுக்கு வைக்கப்படுகின்ற பெயர் அந்த குழந்தையின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் என்பது உண்மையானால், ஆண் குழந்தைகளுக்கு அப்துல் கலாம் என்றும் பெண் குழந்தைகளுக்கு இந்திரா காந்தி என்றும் பெயர் சூட்டிவிடலாமா? இவ்வாறு பெயர் சூட்டிவிட்டதால் ஒரு குழந்தை அணு விஞ்ஞானியாக மாறிவிட இயலுமா? அல்லது இந்தியாவின் ஆளுமை மிக்க பிரதமராகிவிட இயலுமா? கண்டிப்பாக இல்லை என்பதை நீங்களும் நன்கு அறிவீர்கள். இந்த பெயர் எனக்கு பிடித்திருக்கின்றது, எனவே வைத்தேன் என்று கூறுங்கள். அது ஏற்புடைய கருத்து. ஆனால் பெயரில் வரும் எழுத்துக்கள் தான் அந்த குழந்தையின் எதிர்காலத்தையே தீர்மானிக்கின்றது என்று கருதுகின்றீர்களே, அந்த கருத்திலிருந்து வெளியே வாருங்கள் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.